வாழ்க வளமுடன். Iyarkaiyin neeyathi பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது நன்றி. இப்போ என்ன பண்ணுறோம், டென்த்து எயித்துலேருந்து டென்த்து போகிற வரைக்கும் படிக்கணும், இது பண்ணணும். இப்போ டென்த்து படிக்கிற பசங்க பார்க்கலாமா எப்படின்னு சொல்லிட்டா, நம்ம எழுந்துக்கும் போதே ஒரு தாய் வந்து குழந்தைய அறிவு எழுந்திருப்பா, ஸ்கூல் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எழுப்பணும். அவங்க வந்து முதல்ல உங்களுக்கு சொல்கிறது, என் பையன்கிட்ட இது மாதிரிலாம் சொல்ல இப்போ சொல்கிறதுக்கு இதுவாகுதுன்னா அது மாதிரிலாம் நினைக்காதீங்க. உங்கள் பையன் வேறு வேறு பேர் போட்டு கூப்பிட்றது இல்லைன்னா இருக்குது. அறிவுன்ற ஒரு நல்ல பாசிட்டிவ் பேர் தானே நம்ம பேசுகிறோம். அது மாதிரி அது மாதிரி அறிவுன்னு சொல்லி எழுப்பி நீ ரெடியாகு, நான் எல்லாம் உனக்கு ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள். அவங்க வந்து எழுந்து ரெடி ஆகிட்டு ஸ்கூல் போவாங்க. ஸ்கூல் போன உடனே என்ன பண்ணுவாங்க, பசங்க கூட பேசுவாங்க. உங்கள் கூட பேசுறது இல்லை, அதை டைம் ஆகிடுச்சு, இது பிடிக்கல அது பிடிக்கல எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளே அங்கே என்ன ஆகும், பசங்க கூட ஜாயிண்ட் ஆகி வேறு மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. இது ரெண்டும் கலந்து மிஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகுது, ரெண்டு அலைச்சல்களும் ஒன்றா சேர்ந்து அவங்க பேசுறதை கவனிக்க விட மாட்டேங்குது. எண்ணங்கள் வந்து சிதறுது. எண்ணங்கள் சிதறாத இருக்கிறதுக்கு தான் என்ன வழின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஸ்கூலில் வந்தோடனே எனக்கு பிடிக்கல, இந்த சப்ஜெக்ட் எனக்கு வரல, எனக்கு எனக்கு தேவையில்லை, பிடிக்காதெல்லாம் செய்ய சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று திட்டுறீங்க அம்மாவை. இனி வந்து அதை திட்டாதீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, சொல்கிறது நீங்கள், செய்கிறதும் நீங்கள், செயலுக்கு பிரபஞ்சம் அனுப்புது அதுவும் நீங்கள் தான். அது எப்படி எதுன்னு நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு எது பிடிக்காது, இந்த சப்ஜெக்ட் பிடிக்காது, மிஸ்ஸு சரியாக சொல்லித்தரல அப்படின்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் எப்போ சொல்ல சொல்ல அது என்ன பிரபஞ்சத்துக்கு தேரு கேட்டு அதன்படியே அது நடத்துது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதன் விளைவு என்ன தெரியுமா? அதன் விளைவு கொடுத்ததில்ல. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு மதில் மேலே முன்ன சொல்லுவாங்க, மதில் மேலே இருக்கிற பூனை மாதிரி அப்படின்வாங்க. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, மதில் மேலே சில பூனைகள் புரிஞ்சுக்குங்க. அது என்ன பண்ணால், முதல்ல சில பூனை என்ன பண்ணால் மேலே ஏறிச்சு, இறங்க தெரில, தவற எந்த பக்கம் ஓடுறதா இந்த பக்கம் போகிறதான்னு தெரியாமல் எங்கே விழணுன்றது தெரியல. என்ன பண்ண, தவறான இடத்துல விழுந்துடுது. விழுந்துட்டு அது அடிபட்டு எழுந்து அது நல்லா ஆகுது, கொஞ்ச நாள் ஆகுது. அது மாதிரி தான் நீங்கள் அம்மா சொல்கிற பேச்சு கேட்காத, வா ஆசிரியர் சொல்கிற பேச்சையும் கேட்காத, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் செய்ய தான் செய்வேன்றீங்க. உங்கள் வாலிப வயசு தான், இல்லைன்னு சொல்ல, ஜாலியாக சுற்றுற வயசு இல்லைன்னு சொல்ல, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அது நீங்கள் தான் யோசனை பண்ணி எப்படி இருக்கணுன்றதை டிசைட் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், நான் வந்து இதுக்கு வந்து என்ன தீர்வுனா, அந்த பூனை சொன்னேன்ல, ஒரு சில பூனை எப்படி தவறான இடத்துல இருந்துச்சு. அதுவே அடுத்த செட் வர பூனை என்ன பண்ணுது, அது அம்மா வழி அம்மா ஏறும் இறங்குறத பார்க்குது, அது எப்படி குதிக்குதுன்னு பார்க்குது, எந்த இடம் பார்த்து குதிக்குது, அது நல்லா ஓடுது. அதுக்கு என்ன காரணம்? அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்குறாங்க, படிக்கணுன்ற எண்ணம் இருக்குது. எண்ணம் இருக்கும்போது பசங்க பேச வந்தால் கூட வேணாம் நான் படிக்கணுன்ட்டு ஒதுங்கிடுறானுங்க. அப்போ அந்த என்ன மதில் மேலே விழுந்த பூனை நல்லா இருக்கிற பூனை எப்படி அம்மா குதிக்கிறத பார்த்தது, இறங்குறத பார்த்தது, அதை ஃபாலோ பண்ணி பண்ணி அதன் வழி நல்லா நல்ல இடத்துல விழுந்து அது ஆரோக்கியமாக ஏந்து அது மட்டும் போயின்ட்டுருக்கு. இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு? மதில் மேலே எந்த பூனை தவறாக விழுகிற பூனையா இல்லை சந்தோஷமாக குதித்து விளையாடுற பூனையா? அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இனியாவது தெரிஞ்சுங்க எப்படி இது பண்ணணுன்ட்டு. இப்போ சொன்னல, பாசிட்டிவாக சொல்லிட்டோமா, நெகட்டிவாக சொன்னதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் எழுந்த உடனே நான் எல்லா சப்ஜெக்ட்டும் எனக்கு பிடிக்கும், நான் சந்தோஷமாக படிக்கிறேன், ஆசிரியர் நன்றாக சொல்லி கொடுக்கிறார்கள், ஆசிரியர்கள் நன்றாக சொல்லிக் கொடுத்து நான் எல்லா சப்ஜெக்ட்லேயும் அதிக மார்க்கு எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். இந்த வார்த்தையை ஒரு சீ சீட்டில் எழுதி தலைகாணியில் தலைகாணி உறையில் வச்சுருங்க. காலைல எழுந்த உடனே எடுத்து படிங்க அதே வார்த்தையை. நைட்டு படுக்கும்போது படிங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஆஃப் இயர்லி எக்ஸாம் எப்படி எழுதுறீங்கன்னு. இதுக்கு நாலு பேர் ஒன்றா ஜாயின் பண்ணுங்கள். இந்த மாதிரி சொல்லலான்னு கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க. அடப்போடா அப்படின்வாங்க. நீங்கள் என்ன சொல்லலாம், விளையாட்டுக்கு மட்டும் வர்றீங்க, கமாண்ட் அடிக்க ஜாயின் பண்ணுறீங்க, மற்றவங்களை துன்பப்படுத்துக்கு ஜாயின் பண்ணுறீங்க. அதெல்லாம் இல்லாமல் பாசிட்டிவாக கொடுத்து வரல பார்த்தியா? ஆனால் நீ மனசார நினச்சின்னா பிரபஞ்சம் எத்தனை ஃப்ரெண்டை ஒன்றா சேர்க்கணும்னு தெரியாது, அது நடக்கும். அது மாதிரி நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உணர்ந்து நீங்கள் கமெண்ட் இதில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.